அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய மனனம் செய்வோங்கிற சீரீஸில் தொடர்ந்து நம்ம சூரா நபா சீரீஸில் அல்ஹம்துலில்லாஹ் பையினா வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நம்மளுடைய சேனல் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், சூரா லைன்லேருந்து நபா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், சூரா நாஸ்லேருந்து சூரா பையினா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இடைப்பட்டதில் இருக்கிற இன்னும் சில சூறாக்கள் மட்டும் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம சூரா கத்ருடைய விளக்கம் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ரைட். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. إنا أنزلناه في ليلة القدر. இன்னா நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையோட தொடக்கத்தில் ஹம்சா இருக்குது. ஸோ இது என்ன? மதுல் முன்ஃபசில், நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நூன் சுக்குனுக்கு அப்புறமா லெட்டர் ஜா இருக்குது. இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். அன்சல்னா நூனில் அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஃபீல யாமத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லைலத்தில் கத்ர். ஸோ இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, ஃபஸ்ட் ஆயால லைலத்தில் கதிர் வந்திருக்கு, செகண்ட் ஆயால லைலத்துல் கதிர் வந்திருக்கு. இதில் தான் நிறைய பேருக்கு குழப்பம் வரும். ஸோ இதை நீங்கள் கவனம் செலுத்தணும். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? கெஸ்ரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. லைலத்தில் லாம் சுக்கோன் கமரியா சேர்த்து சொல்லணும். கதிர் லெட்டர் காஃப் வந்து வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுத்து ஓதணும். தால் சுக்கூன் பெற்று வந்திருக்கு, கல்கத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். வசனத்துடைய முடிவில் ரா கெஸ்ரா பெற்று வந்திருக்கு. ஸோ நம்ம ரா சுக்கூன் போட்டுருவோம். ரா சுக்கூன் போட்டுட்டு அப்போ அதுக்கு முந்தைய எழுத்தை வச்சு தானே அந்த ரா வந்து வல்லினமாக மெல்லினமாக நம்ம கன்சிடர் பண்ண முடியும். ஸோ முந்தைய எழுத்தை கவனிங்க, சுக்கூன் இருக்குது. ராவும் சுக்கூன் பெற்று அதற்கு முந்தைய எழுத்து சுக்கூன் பெற்று அதற்கு முந்தைய எழுத்துல ஃபத்ஹா பெற்றிருக்கு. ஸோ இந்த சட்டம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோமா? என்ன சட்டம்? ரா வல்லின சட்டம். அப்போ கதர் ராவை வல்லினப்படுத்தி ஓதணும். சூரா கதிருடைய இரண்டாவது வசனம். வமா மாலை என்ன இருக்குது? மத்தா இருக்குது. மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையில் ஹம்சா, சேம் இதே ரூல் தான். ஸோ மத்துல் முன்ஃபசில் நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். தால் சுக்கூன் பெற்று வந்திருக்கு, கல்கத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். ரா ஃபத்தஹா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். கூடவே அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். மா இங்கே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லைலத்துல் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கணும். லைலத்தில் லைலத்துல், ஓகேவா? லாம் சுக்கூன் கமரியா சேம் ரூல் தான். காஃபை வல்லினப்படுத்தணும், தால் சுக்கூனை கல்கலா பண்ணணும், கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைக்கணும். ரா கெஸ்ரா பேச்சு வந்திருக்கு, வசனத்துடைய முடிவில் ரா சுக்கூன் ஆகிடும். ரா சுக்கூன் பெற்று அதற்கு முந்தைய எழுத்து சுக்கூன் பெற்று அதற்கு முந்தைய எழுத்து ஃபத்தா பெற்றிருக்கும் போது அந்த ராவை நம்ம வல்லினப்படுத்தி ஓதணும். இதில் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்க அப்படின்னா, டக்குன்னு பார்த்தோன்னே ஆ ரா கெஸ்ரா வச்சிருக்கு, மெல்லினமாக ஓதுவோம், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓதிட்டு போயிடுறது. ஸோ இதை நல்ல நுட்பமாக நம்ம பார்க்கும்போது அந்த ரா கெஸ்ரா எங்கே இருக்குது? வக்ஃபுடைய பிளேஸில் இருக்குது, வசனத்துடைய எண்டில். ஸோ அந்த பார்த்தோன்னா அதுக்கு முந்தைய எழுத்தை கவனிக்கணும்ல. இப்படி தான் வசனங்கள் சில சமயங்களில் நம்மளை அறியாமல் நம்ம மாற்றிடுறோம் அந்த சட்டத்தை. அதனால் கவனமாக படிக்கணும். ரைட், இரண்டு வசனத்தை ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்புல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.